மத்தேயு சொல்லுகிறார், எத்தனை தலைமுறைகளை சொல்லுகிறார்? 42 தலைமுறைகளை சொல்லுகிறார். ஆனால் லூக்கா சொல்லுகிறார் எத்தனை தலைமுறை சொல்ல 77 தலைமுறைகளை சொல்லுகிறார். ஏன் 77ன்னா அவர் அதாவது ஆதாம் முதல் உள்ளதை, தொடக்கம் முதல் உள்ளதை லூக்கா சொல்றார். ஆனா இவர் அப்படி இல்லை, ஆபிரகாம் முதல் உள்ள 42 தலைமுறைகளை சொல்றார். அதுல என்ன வித்தியாசம் வந்தது? மத்தேயு 1வது அதிகாரம் 6-7 எடுத்து வாசிக்கும் போது தாவீதுடைய மகன் சாலமோன், சாலமோனுக்கு ரெகொபெயாம், ரெகொபெயாமுக்கு பிறகு அபியா பிறந்தார்னு இருக்கும். ஆனா லூக்கா 3வது அதிகாரம் 31, 32 எடுத்து வாசிக்கும் போது தாவீதுக்கு பிறந்ததாக சாலமோனை சொல்லப்படல, நாத்தான்ங்கிற ஒருத்தனை இப்ப சொல்லப்படுகிறது. நாத்தான், அதுக்கு பிறகு மாக்தாத்தா, மாக்தாத்தாக்கு ஒரு மைனான். அப்ப பாருங்க, இதுல சொல்லப்படுகிறது சாலமோன், தாவீதுக்கு பிறகு சாலமோனுடைய பரம்பரை. அதுல சொல்லப்படுகிறது தாவீதுடைய இன்னொரு மகனான நாத்தான். அப்ப நாத்தான் வந்து தாவீதுடைய மகனா அப்படின்னு கேட்டா தெளிவாக 1 நாளாகமம் 3:5 பதில் சொல்கிறது. அது சாலமோனுக்கு